ஒரு நேர்மையான மனிதன் தனது ஒரே கருவியை இழந்தால் என்ன நடக்கும்? நேர்மையான மரம் வெட்டுபவரின் மாயாஜால கதையை கண்டுபிடிப்போம். ஒரு காலத்தில் காட்டுக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை ஆனால் நேர்மையான மரம் வெட்டுபவன் வசித்து வந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் தனது ஒரே இரும்பு கோடரியால் மரம் வெட்டிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ஒரு ஆற்றின் அருகே வேலை செய்து கொண்டிருந்தபோது அவரது கோடரி அவன் கைகளில் இருந்து நழுவி ஆழமான நீரில் விழுந்தது. மரம் வெட்டுபவர் ஆற்றங்கரையில் சோகமாக அமர்ந்தார். புதிய ஒன்றை வாங்க முடியாததால் கவலைப்பட்டார். அப்போது நதி தங்க ஒளியால் பிரகாசிக்கத் தொடங்கியது. ஒரு கருணையுள்ள தெய்வம் தோன்றியது. அவன் ஏன் சோகமாக இருக்கிறான் என்று அவள் அவனிடம் கேட்டாள். மரம் வெட்டுபவர் தனது கோடரியை இழந்ததை விளக்கினார். தேவி சிரித்துக்கொண்டே தண்ணீருக்குள் சென்றாள். அவள் முதலில் ஒரு தங்க கோடரியை வெளியே எடுத்து, இது உன்னுடையதா என்று கேட்டாள். மரம் வெட்டுபவர் தலையை ஆட்டினார். இல்லை, அது என்னுடையது அல்லயூட். பின்னர் அவள் ஒரு வெள்ளி கோடரியை வெளியே எடுத்து மீண்டும் கேட்டாள். மரம் வெட்டுபவர், இல்லை, அதுவும் என்னுடையது அல்ல என்று பதிலளித்தார். கடைசியாக அவள் தனது பழைய இரும்பு கோடரியை வெளியே எடுத்தாள். விறகு வெட்டியின் முகம் பிரகாசித்தது. ஆம், அது என்னுடைய கோடரி என்று அவர் மகிழ்ச்சியுடன் கூறினார். தெய்வம் அவரது நேர்மையைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. நீ உண்மையைச் சொன்னதால் நான் உனக்கு 3 கோடரிகளையும் தருகிறேன் என்று அவள் சொன்னாள். அவள் தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பு கோடரியை அவனிடம் கொடுத்தாள். விறகுவெட்டி அவளுக்கு ஆழ்ந்த நன்றி தெரிவித்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். அவன் தனது கதையை கிராம மக்களிடம் சொன்னான். எல்லோரும் ஒரே பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். நேர்மையே சிறந்த கொள்கை.